ஜப்பான்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் இருக்கு, which is vanishing. நீங்க வந்து இந்த இடத்த விட்டு எங்கேயாவது காணாம போயிட்டா நல்லா இருக்கும், இந்த ஒரு பர்சனா இல்லாம வேற ஒரு பர்சனா அப்படியே மாறி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதை உண்மையிலேயே ஜப்பான்ல நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் ஜொஹத்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஜொஹத்சு அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னா எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. லிட்ரலி நம்மளால எவாப்ரேட் ஆக முடியாது, ஆனா ஜப்பான்ல அதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நைட் மூவர்ஸ் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் இதை பண்றாங்க. ஸோ ஜப்பான்ல இருக்கக்கூடியவங்க வேரியஸ் ரீசன்ஸ்க்காக எவாப்ரேட் ஆகணும், அதாவது இந்த இடத்த விட்டே காணாம போயிடணும், இல்லை ஒரு புது மனுஷனா நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த உதவியை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு தடயமும் இல்லாம உங்களை அப்படியே வேனிஷ் ஆக வைப்பாங்க. இன்ஃபேக்ட் உங்களை வேற ஒரு மனுஷனாகவும் மாற வைப்பாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம உங்க பிலாங்கிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்க ஒரு இடத்த விட்டு காணாம போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க பண்ணி கொடுக்குற விஷயம் உங்களை அந்த இடத்த விட்டே வேனிஷ் ஆக்க வைக்கிறாங்க. உங்களுக்கு எங்க போகணும், உங்களுடைய அந்த அஃபீஷியல் ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையுமே பக்காவா டெலீட் பண்ணிட்டு உங்களுக்கு வேற ஒரு பேர் கொடுத்து வேற ஒரு பர்சனா கூட மாற வைக்க வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. இது எப்படி வந்து லீகலி பாசிபிள் அப்படின்றது தெரியல, அது ஜப்பான் கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து வெளிச்சம். ஆனா இந்த ஒரு ப்ராக்டிஸ்னே சொல்லலாம், இது வந்து இருக்கு. இதை என்ன காரணத்துக்காக எல்லாருமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நமக்கு இருக்கிற அதே காரணம் தான். திடீர்னு ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்ல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல, இங்க இருந்து அப்படியே மறைஞ்சு போயிட்டா நல்லா இருக்கும்பா, இல்ல அந்த பர்சன் விட்டு அப்படியே போய் ஒளிஞ்சிட்டா நல்லா இருக்கும்பா, அந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்காம். அண்ட் நம்பர் 2, கடன் வாங்கிட்டு எங்க போறது என்ன பண்றது தெரியாம இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகமா இருந்திருக்கு. அண்ட் நம்பர் 3, மென்டல் ஹெல்த்னால ஸ்ட்ரகிள் பண்றவங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க வேண்டாம், வேரியஸ் மென்டல் ஹெல்த் ஸ்ட்ரகிள்ஸ்னால வந்து இருக்கிறவங்க வந்து வேனிஷ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களாம். நம்பர் 4, நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் ஏதாவது, whatever it may be, அது கடனாகவும் இருக்கலாம், வேற ஏதாவது நெகட்டிவ் கான்சிக்வன்சஸா இருக்கலாம். அண்ட் ஆல்சோ சோசியல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்துட்டாலே என்னமா என்ன கல்யாணம் பண்ணிக்கலையா, என்னமா என்ன வேலைக்கு போலையா, இப்படி சொல்லியே வந்து அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றவே விடாம பண்ணிடுவாங்க இந்த சொசைட்டி. அந்த மாதிரியான சொசைட்டி கிட்ட இருந்து நான் வேனிஷ் ஆகணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த உதவி வந்து செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது அது அந்த குறிப்பிட்ட பர்சனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தாலும் சுத்தி இருக்கக்கூடிய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு மனபாரத்தை கொடுக்க தான் போகுது ஆப்வியஸ்லி. ஆனா வந்து இந்த ஒரு நடைமுறை வந்து ஜப்பான்ல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இங்க இருக்கிறவங்களும் வேனிஷ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜப்பானுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு அங்க போய் அப்படியே மொத்தமா மாறி ஒரு புது மனிதனா ரிட்டர்ன் வரலாம் அப்படின்ற மாதிரியுமே பேசிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றது தெரியல. ஆனா இந்த ஒரு திட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து, அண்ட் நீங்க எல்லாம் எத்தனை பேர் வேனிஷ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.